தமிழ் திரையுலகின் உச்ச நடிகராக இருப்பவர் விஜய். நடிகர் விஜய் சினிமா குடும்பத்தில் இருந்து வந்தவர். அப்பா கையை பிடித்து சினிமாவுக்கு அழைத்து வந்தார். பின்னர் விஜய் அங்கிருந்து மிகவும் வளர்ந்தார். பல்வேறு அவமானங்களை தாண்டிதான் இன்று தளபதி விஜய் என்ற பெயரை அவர் வாங்கியிருக்கிறார். பாக்ஸ் ஆபீஸில் ஈடு செய்ய முடியாத பெயராக வளர்ந்திருக்கிறார். இன்று விஜய் படங்களுடன் தங்கள் படங்களை வெளியிட பல நடிகர்கள் தயாராக இல்லை. இந்த நிலையில் இவர் கடந்த சில வருடங்களாக தனது குடும்பத்தினரை பிரிந்து வாழ்ந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் கடந்த சில வருடங்களாக தான் நடிக்கும் படங்களின் மூலமாகவும் தனிப்பட்ட வகையிலும் அதீத அளவில் அரசியல் ஆர்வம் காட்டி வருகிறார். இவருக்கும் சங்கீதாவிற்கும் கடந்த 1999ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு ஜெய்சன் சஞ்சய், திவ்யா ஷாஷா என 2 குழந்தைகள் உள்ளனர். விஜயின் மனைவி சங்கீதா மாஸ்டர் படம் வரை விஜயின் அனைத்து பட நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வந்திருந்தார். வேறு ஏதும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலும் விஜய் தனது மனைவியுடன் தான் செல்வார். ஆனால் அவர் தனது மனைவியுடன் எந்த நிகழ்ச்சிகளுக்கும் தற்போது செல்வதில்லை. விஜய் தற்போது சென்னையில் தங்கியிருப்பதாகவும் அவரது மனைவி லண்டனில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரபலங்களின் வாரிசுகள் திரைத்துறைக்கு வருவது சகஜம். அப்படி விஜயின் மகன் சஞ்சயும் ஒரு படத்தை இயக்க உள்ளார். இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சில மாதங்களுக்கு முன்பு வெளியானது. இந்த விஷயத்தில் அவருக்கு விஜய் உதவி செய்யவே இல்லை என்று கூறப்படுகிறது. இறுதியில் சஞ்சயின் தாய் சங்கீதா தான் உதவி செய்ததாக தகவல் வெளியாகியது. விஜயும் சங்கீதாவும் விவாகரத்து பெற்றுக்கொண்டதாகவும் சங்கீதா அதனால் தான் லண்டனில் செட்டில் ஆகிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த தகவலை ஒரு மூத்த பத்திரிகையாளர் பிரபல யூடியூப் சேனலில் பேசியுள்ளார். மேலும் இவர்களின் பிரிவிற்கு காரணம் விஜய் அரசியலுக்கு வரவிருப்பதுதான் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. விஜயின் மகனும் அவரது மனைவியும் அவரை அரசியலுக்கு வர வேண்டாம் என்று கூறியதாகவும் அதை மீறி விஜய் அரசியலுக்கு வந்ததுதான் இந்த பிரிவிற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. நடிகர் விஜய் தனது படங்களில் அரசியல் பஞ்ச் வசனங்களை பேசி அது குறித்த காட்சிகளில் நடித்து வருகிறார். படங்களின் இசை வெளியீட்டு விழா, வெற்றி விழா என பல பட விழாக்களில் ரசிகர்களை கவரும் வகையில் டயலாக் பேசி வருகிறார். அது மட்டுமின்றி மக்களுக்கும் அவ்வப்போது உதவிகள் செய்து வருகிறார். சமீபத்தில் கூட தென் தமிழகத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சென்று உதவிகளை வழங்கினார். விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் அவரது ரசிகர்களும் பல வேலைகளை செய்து வருகின்றனர். இதனால் விஜய் அரசியலுக்கு வருவதாக கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் விஜய் அரசியல் பிரவேசம் விரைவில் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நட்சத்திரத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக ரசிகர்கள் காத்திருக்கின்றனர்.